நண்பர்களே, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த அதே வாக்குப்பதிவு நிலைதான் தற்போதும் உள்ளதால் மோடி மீண்டும் அதிகாரத்துக்கு வருவார் என்று பிரபல தேர்தல் கணிப்பாளர் பிரதீப் குப்தா கூறியுள்ளார். ஐந்து கட்ட தேர்தல்கள் நடந்து முடிந்துள்ளன. இன்னும் இரண்டு கட்ட தேர்தல்கள் பாக்கியுள்ளது. இந்த நிலையில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வராது என்று எதிர்க்கட்சிகள் பேசி வருகிறார்கள். நூற்றி நாற்பது கோடி மக்கள் கொண்ட பாரதத்தில் இந்த முறை பாஜக நூற்றி நாற்பது இடங்களில் தான் வெற்றி பெறும் என்று ராகுல் காந்தி கூறுகிறார். இருநூறு இடங்களுக்கு மேல் பாஜகவால் தாண்ட முடியாது என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மோடி ஆட்சிக்கு வருவார் என்று கணித்த Axis My India M D Pradeep Gupta கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் என்ன ஓட்டின் சூழல் இருந்ததோ அதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் உள்ளது. இரண்டு தேர்தலிலும் பெரிய வித்தியாசமில்லை. அதனால் பிஜேபி தலைமையிலான என்டிஏ மீண்டும் ஆட்சிக்கு வரும். சூழல் தலைகீழாக மாறினால் மட்டுமே ஒரு மாற்றம் ஏற்படும். அப்படி ஒரு மாற்றம் இந்த முறை கீழ்மட்டத்தில் நடந்ததாக தெரியவில்லை. அதனால் மூன்றாவது முறையாக என்டிஏ ஆட்சி என்பது உறுதி. தேர்தலில் வாக்குப்பதிவுக்கு ஒரு மாதம் முன்னரே யாருக்கு வாக்களிப்பது என்று மக்கள் முடிவு செய்வார்கள். சமுதாயத்தில் முப்பது முதல் நாற்பது சதவிகிதம் மக்கள் ஏதாவது ஒரு கட்சிக்கு தீவிர ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் பத்து முதல் இருபது சதவிகிதம் பேர் ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் என்று அழைக்கப்படுவார்கள். இவர்கள்தான் மாற்றி சிந்திப்பார்கள். அதிகாரத்தில் இருப்பவர்களை துரத்தி புதியவர்களை பதவியேற்க வைப்பது இவர்கள்தான். ஒரு வேட்பாளரின் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது இவர்கள்தான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இவர்கள் மோடிக்கு ஆதரவாகவே சிந்தித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிஜேபிக்கு முன்னூற்றி மூன்று இடங்களும் என்டிஏவுக்கு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று இடங்களும் கிடைத்தன. இந்த முறையும் பிஜேபி தனிப்பெரும்பான்மை பெறும் என்பதே உண்மை என்று அவர் தெரிவித்துள்ளார்.